அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் அழகுக்காக வீட்டிலையும் தொழில் செய்யும் இடங்களிலும் நம்ம மீன் வளர்ப்போம் மேலும் ஒரு சிலர் வாஸ்து பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சிங்களேன் அந்த வாஸ்து பிரச்சனை சரி செய்வதற்காகவும் வாஸ்து மீனை வளர்ப்பாங்க இந்த மீன் வளர்ப்பதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய கந்திஷ்டிகளை இது தடுக்குமா வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்குமா வீட்டில் ஏதாவது பிரச்சனை மனஸ்தாபம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மீன் தொட்டி இதெல்லாம் சரி செய்யுமா மேலும் இந்த அளவுக்கு பலவிதமான அற்புதங்களை செய்யக்கூடிய மீன் மீன் தொட்டி வீட்டிலையும் சரி தொழில் செய்யும் இடங்களிலும் சரி தப்பி தவறி கூட குறிப்பிட்ட ஒரு திசை மற்றும் இடங்களில் வைக்கக்கூடாது அது எந்த இடம் ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை மீனை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் நான் உங்கள் சீனிவாசன் செல்வி மணி வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும் அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து மீன்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க சேர சோழ பாண்டியன் இந்த மூன்று பேரரசுகளில் பாண்டிய மன்னன் தன்னுடைய கொடிக்கு ஒரு முக்கிய சின்னமாக மீனை தான் வச்சிருந்தார் அந்த அளவுக்கு மீன்கள் இருந்து சக்தியும் நன்மையும் கிடைக்கும் என்று மக்கள் அதீதமாக நம்பிட்டு இருக்காங்க பல கலாச்சாரங்களில் பல விதமான மதங்களிலும் மீன்கள் வந்து மிகவும் நேர்மறையான ஆற்றலை தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் வீட்டுக்கு ஒரு தெய்வீக சக்தியும் செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு உயிரினமாகவும் பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட மீன்கள் வீட்டிலும் தொழில் செய்யும் இடங்களில் வளர்த்தால் என்ன விதமான நன்மைகள் ஏற்படும் மீன்கள் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும் மன நிம்மதி கிடைக்கும் வீட்டில் அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாகும் வீட்டில் இருக்கக்கூடிய மீன் தொட்டியில் மீன்கள் விளையாடுவதை பார்த்தால் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் வேதனைகளும் குறைந்து மனதில் ஒரு மகிழ்ச்சியையும் அமைதியையும் உண்டாக்கும் அந்த அளவுக்கு சிறப்பு தன்மை வாய்ந்ததுதான் மீன்கள் மீன்களிலே நிறங்களை வைத்து சில விதமான பலன்கள் ஏற்படும் தங்க மீன்கள் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வீட்டிற்கு யோகத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரும் பச்சை நிற மீன்கள் வளர்ப்பதன் மூலம் வீட்டில் வளர்ச்சியை தரும் அந்த வீடு இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடையும் முன்னேற்றம் ஏற்படும் வீட்டில் குழந்தைகள் அதிகமாக பிறக்கும் பிறந்த குழந்தைகள் கல்வியில் உயர்ந்த நிலை அடைவார்கள் செய்கின்ற தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் வேலையில் அதிகமான ப்ரொமோஷன் அதிகமான சம்பள உயர்வு கிடைக்கும் பச்சை நிற மீன்கள் வளர்த்தால் இந்த அளவுக்கு நன்மைகள் ஏற்படும் சிவப்பு நிற மீன்கள் வளர்த்தால் வளமை ஏற்படும் வீட்டில் செல்வம் செல்வாக்கு அனைத்தும் அதிகரிக்கும் மஞ்சள் நிற மீன்கள் வளர்த்தால் செயல்திறன் அதிகரிக்கும் ரொம்ப ஆக்டிவாக எனர்ஜிட்டிக்காக இருப்பீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய மனவலிமை மன உறுதி உங்களுக்கு கிடைக்கும் ஞானமும் புத்தியும் உங்களுக்கு கிடைக்கும் வீட்டின் இன்னும் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் கருப்பு நிற மீன்கள் வளர்த்தால் உங்கள் வீட்டின் மீது இருக்கக்கூடிய தீய சக்தி கண்டிஷ்டி அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும் அந்த அளவுக்கு மேலும் மீன்களை வளர்க்கும் போது ஒற்றைப்படையில் வளர்க்க வேண்டும் நான்கு எண்கள் கலர் மீன்களும் ஒரு எண் கருப்பு மீனும் வளர்த்தால் மிகவும் மிகவும் சிறப்பு மீன்கள் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து பிரச்சனை அனைத்தும் சரியாகும் சில இடங்கள்ல சமையல் ரூம் வந்து சரியான இடத்துல இருக்காது பெட்ரூம் வந்து சரியான இடத்துல இருக்காது பூஜை ரூமும் சரியான இடத்துல இருக்காது இதுபோல் பல பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு மிக சிறந்த வாஸ்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன்கள் வீட்டில் வளர்ப்பது மீன்கள் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வாஸ்து பிரச்சனையும் அது சரி செய்யும் மீன்கள் வீட்டில் மட்டும்தான் வளர்க்கலாமா தொழில் செய்யும் இடங்கள் வளர்க்கக்கூடாதா அப்படின்னா தாராளமாக தொழில் செய்யும் இடங்களில் வளர்க்கலாம் அவ்வாறு தொழில் செய்யும் இடங்களில் நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் வரக்கூடிய வருமானம் அதிகரிக்கும் உங்கள் தொழில் மென்மேலும் வளரும் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் தொழிலில் இருக்கக்கூடிய பொறாமைகள் போட்டிகள் பிரச்சனைகள் அனைத்தும் குறைய ஆரம்பிக்கும் மீன்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நேர்மறையான ஆற்றலையும் சக்தியும் தரக்கூடிய ஒரு வல்லமை உண்டு மீன்கள் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் மேலும் தொழில் செய்யும் இடங்களில் வளர்ப்பதன் மூலம் நம்மை சுற்றி இரண்டு வகையான சக்தி ஓட்டங்களை அது கொடுக்கும் எப்படின்னா அது தூங்கும் போதும் விழுத்திருக்கும் போதும் கண்களை திறந்து கொண்டே தான் இருக்கும் அதனால் நமக்கு இரண்டு வகையான இரண்டு மடங்கான சக்திகளை தரக்கூடிய வல்லமையும் பண்பும் கொண்டது மீன்கள் மீன்கள் கண்களை திறந்து கொண்ட நிலையிலே தூங்குவதால் வீட்டிற்கு வரக்கூடிய தீய சக்திகள் தீய வினைகள் பில்லி சூனியம் பேய் பிசாஸ் என்று சொல்லக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் கந்திஷ்டிகள் அனைத்தையும் அது அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும் நம்மளை காப்பாற்றி நம்மளுக்காக தன் உயிரையும் தியாகம் செய்யும் அளவுக்கு அந்த மீன்களுக்கு வல்லமை உண்டு இதனால் தான் மீன்கள் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் கந்திஷ்டி பொறாமை தீய விஷயங்கள் தீய சக்திகள் எதுவுமே ஏற்படாது மீன்களை தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு பொருளில் வைத்துதான் வளர்க்க வேண்டும் அதற்காக கண்ணாடியை நம்ம பயன்படுத்தலாம் மீன்களை வளர்க்கும் போது தெளிவாக நம்ம பார்க்க வேண்டும் மேலும் மீன்கள் வளர்க்கும் தொட்டியில் இயற்கை சம்பந்தமான பாசிகள் சங்குகள் பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு மேலும் மீன்கள் சுறுசுறுப்பானவை வலிமையானவை இதனால் நமக்கு சக்தியையும் வெற்றியும் தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது இரண்டு மீன்கள் இணைந்து நீந்தி செல்வது வீட்டில் ஒற்றுமை அதிகரிக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது மேலும் மீன்கள் செல்வத்தின் ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகிறது மீன்கள் வீட்டில் வளர்த்தால் செல்வம் அதிகரிக்கும் செல்வாக்கு அதிகரிக்கும் ஆரோக்கியம் அதிகரிக்கும் வீட்டில் அமைதி சந்தோஷம் அதிகரிக்கும் மீன்கள் எந்த திசையில் வைக்க வேண்டும் மீன் தொட்டியை வடக்கு சுவரில் வைக்க வேண்டும் தென்கிழக்கு சுவரில் வைக்க வேண்டும் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு பக்கம் வைக்கக்கூடாது மேலும் மீன் தொட்டியை வீட்டு வாசலில் அருகில் வைத்தால் மிகவும் சிறப்பு படுக்கை அறை சமையல் அறை படிக்கும் அறை இந்த இடங்களில் மீன் தொட்டி வைக்காமல் இருப்பதும் நல்லது மேலும் மீன்கள் வளர்க்கும்போது போது சில விஷயங்களை முக்கியமாக கவனிக்க வேண்டும் அதிகம் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய மீன்களை வளர்க்க கூடாது தன் இணைத்தையே சாப்பிடும் மீன்களையும் வளர்க்கக்கூடாது மீன்கள் ஏதாவது இறந்து விட்டால் உடனடியாக மீன் தொட்டில் இருந்து அதை அப்புறப்படுத்த வேண்டும் இதை அனைத்தையும் மீன்கள் வளர்க்கும் போது நாம் மிகவும் கவனமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் இந்த அளவுக்கு சிறப்பும் இந்த அளவுக்கு தனித்துவமும் வீட்டிற்கு தேவையான நேர்மறையான ஆற்றலையும் நமக்கு தேவையான சக்தியையும் வலிமையும் நமக்கு தேவையான மன அமைதியும் ஒற்றுமையும் தரக்கூடிய மீன்கள் வீட்டில் வளர்ப்பது மிகவும் மிகவும் அதிர்ஷ்டம் சிறப்பு என்னுடைய சொந்த அனுபவம் மீன் வளர்ப்பது அழகுக்காகவோ அல்லது வாஸ்து ரீதியாகவோ எதுவாக இருந்தாலும் மீன் வளர்ப்பது எமோஷ்னலாக கனெக்டான ஒரு விஷயம் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போதும் ஏதாவது மன உளைச்சல் இருக்கும்போதும் மீன் தொட்டியில் இருக்கக்கூடிய மீன்கள் நீந்துவதை பார்க்கும்போது அந்த கஷ்டம் அந்த மனவேதனைகள் குறையும் நம்ம மனசு விட்டு பேசுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அந்த மீன் தொட்டில் இருக்கக்கூடிய மீன்களை நம்மளுடைய உறவாக நினைத்து நம்ம மனசில் இருக்கிற பாரத்தை சொல்லும்போது அது ஓரளவுக்கு நமக்கு தெம்பாகவும் அந்த பாரம் குறைவதற்கு வாய்ப்பு அதிகமாகவும் இருக்கு சைக்காலாஜிக்கலா வீட்டில் மீன் தொட்டி வளர்ப்பது பல்வேறு விதமான மன ரீதியான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்பிக்கை ரீதியில் மீன்கள் வீட்டில் வளர்த்தால் பல்வேறு விதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் உங்களுடைய சொந்த அனுபவங்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்மளுடைய டி தமிழ் டெக்னாலஜி இன்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்